வணக்கம் நாமக்கல் மக்களே. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, அதாவது நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே பார்த்தீங்கன்னா வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் முத முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்முடைய சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களை வந்து குயிக்காக ரீச் பண்ண முடியுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் நாமகிரிப்பேட்டை பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே தாங்க இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு திசை பார்த்த வீடுங்க. உங்களுக்கு மொத்தம் சதுரடி பார்த்தீங்கன்னா ஒரு 1200 சதுரடி வருதுங்க. 30க்கு 40, அதாவது 30 அடி அகலம் 40 அடி நீளம் வந்து வருங்க. பில்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 900 சதுரடி பார்த்தீங்கன்னா பில்டிங் வந்து கட்டி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடு பார்த்தீங்கன்னா நாமகிரிப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. ஒரு 500 மீட்டர் பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் யாருக்காவது இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் வந்து நீட்டாக வந்து பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வீட்டுடைய விலை எவ்வளோ சொல்கிறான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 30 லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நம்ம வீடு பிடிச்சிருந்தா நம்ம நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். Thank you.